நான் உங்கள் மகன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். ஒரு டிஷ் இல்லை, ரெண்டு டிஷ் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் போட்டி பெப்பர் ஃப்ரையும் அப்புறம் கரண்டி ஆம்லேட்டும் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பண்ண போகிற டிஷ் பார்த்தீங்கன்னா போட்டி பெப்பர் ஃப்ரை தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை. நாங்கள் குழம்பு வச்சிருந்த போட்டி குழம்பு தான் இப்போ பெப்பர் ஃப்ரையாக மாற்ற போகிறோம். அதுக்கு நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் தோசைக்கல்ல தான் செய்ய போகிறோம். அதுக்கு தோசைக்கல் ஹீட் ஆகிட்டுருக்கு. தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கல்லெண்ணெய் நான் ஊற்றிக்கிட்டேன். தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியனை இதோட போட போகிறோம். கொஞ்சம் நல்லா அப்படியே வணக்கி விடுங்க. இப்படி தான் ஹோட்டலில் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் தான் ரெடி பண்ண போகிறோம். தக்காளியும் சேர்த்து வணக்கலாம். தக்காளி இன்னும் காரத்துக்கோசரம் கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேர்த்திக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக வணங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கோங்க, வணக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வணங்கின வாட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற போட்டி குழம்பு எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ண விடுங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் ஹோட்டல்லையும் செய்கிறாங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை போட்டிங்கன்னா இதில் இருக்கிற கிரேவியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகும். அந்த எண்ணெய், ஆனியன் இதெல்லாம் தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆன வாட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் தான் போட்டி பெப்பர் ஃப்ரை. இதையோட தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கிட்டோம்னா பெப்பர் ஃப்ரை ரெடி. பெப்பர் போட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், என்ன கிரேவி மாதிரி போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகிட்டு இருக்கு. இதுக்கு உப்பு இதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி கிரேவிலே உப்பு எல்லாமே வந்துருச்சு. இந்த மாதிரி இதுக்கு இப்படியே போட்டு வீட்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டிஷ் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரண்டி ஆம்லேட். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். எப்பயும் போல் ஒரு வெங்காயம் இதெல்லாம் எப்பயும் போல் பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு நம்ம கரண்டி ஆம்லேட் செய்கிறதுக்கு எப்பயுமே நம்ம தாளித்து ஊற்றுறதுக்கு ஒரு வீட்டில் ஒரு கரண்டி வச்சுருக்கோங்க. அதுக்கோசரம் அந்த கரண்டியை எடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ சூடாக்கிட்டு இருக்கு. சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, சூடாயிடுச்சு, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நம்ம பீட் பண்ணி வச்ச எக்கை வந்து இதில் ஊற்றிட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேகிற அளவுக்கு வரணும். வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற இதை வந்து இதில் ஊற்றுவோம். இது மாதிரி தான் இப்படி பொங்கி தான் வரும். கொஞ்சம் ஃப்ளேம் லோவில் வச்சு இதை ரெடி பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு பக்கமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கன்சிஸ்டண்ட்டாக வேகும். அப்போ தான் கரண்டி ஆம்லேட் நல்லா வரும். திருப்பி விட்டுக்கோங்க, கொஞ்சம் வேக விடுங்க. கொஞ்சம் கரண்டி எடுத்து எடுத்து தான் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டிஷ்ஷும் ரெடி பண்ணிட்டோம். வித்தின் ஒரு 20 மினிட்ஸில் ஒரு கரண்டி ஆம்லேட் ஒன்றும் அப்புறம் பெப்பர் ஃப்ரையும், போட்டி பெப்பர் ஃப்ரையும் ரெடி. இதை டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச போட்டி ஃப்ரையும் அப்புறம் கரண்டி ஆம்லேட்டும் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.